السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகையில் இருக்கக்கூடிய அமைதி, உள்ளச்சம் எமது வாழ்க்கையிலே அமைதியை எமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். தொழுகையை எவ்வளவு அமைதியாக உள்ளச்சத்துடன் தொழுகின்றோமோ அதற்கேற்றவாறு தொழுகைக்கு வெளியால் இருக்கும் வாழ்க்கையும் அமைதியானதாக, பிரச்சனைகள் கவலைகள் குறைந்ததாக மாறும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சில காரியங்களை தொழும் பொழுது நாம் எம்மை விட்டும் தூரமாக்கி விட வேண்டும். அதை எம்முடன் எடுத்து விடக்கூடாது. அவைகள் இருந்தால் எமது தொழுகையிலே இருக்கக்கூடிய உள்ளச்சத்தை அது பழுதாக்கி விடும். விசேஷமாக நாம் தொழக்கூடிய இடங்களிலே உருவங்கள் இருக்கும் என்றால் அந்த உருவங்களை நாம் அகற்றிவிட வேண்டும், அதை நீக்கிவிட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை வந்தார்கள். வந்த பொழுது புதிய ஒரு கேர்டன் போடப்பட்டிருந்தது. அதிலே உருவங்கள் இருந்தன. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஆயிஷா அமீதி அன்னா கிராமகி ஹாதா, ஆயிஷாவே, இந்த போர்வையை, இந்த கேர்டனை நீங்கள் அகற்றி விடுங்கள். காரணம், ஃபைன்னஹு லா தஸாலு தஸாவீருஹு தஅரிது லீ ஃபீ ஸலாத்தி, இதிலே இருக்கக்கூடிய உருவங்கள் எனக்கு தொழுகையிலே வந்து கொண்டே இருந்தது, எனக்கு டிஸ்டர்பாக இருந்தது, தொழுகையிலே இருக்கக்கூடிய உள்ளச்சத்தை அது கெடுத்து கொண்டே இருந்தது, இதனால் இதை நீங்கள் அகற்றி விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதனுடன் சம்பந்தமானதுதான் இன்று எமது கையிலே இருக்கக்கூடிய ஹேண்ட்போனாக இருக்கின்றது. ஹேண்ட்போன் இதை நாம் கவனமாக பயன்படுத்த வேண்டும். சிலர் தொழுகைக்கு வரும் பொழுதும் இகாம் சொல்வதற்கு முன்னாலும் போனை பார்த்து கொண்டே இருப்பார்கள். தொழுவது தொழும் வரைக்கும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். தொழுத உடனே சலாம் கொடுத்த உடனே எமது கை அந்த ஹேண்ட்போனை நோக்கி போய்விடும் என்றால் அதன் அடையாளம் எமது தொழுகையிலே உள்ளச்சம் என்பது இல்லாமல் போய்விட்டது, எமது கவனம் வேறு எங்கோ ஒரு இடத்திலே இருக்கின்றது என்பதற்குரிய அடையாளமாக இருக்கின்றது. அதானிலிருந்து தொழுகை முடிந்து தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய துஆக்கள், சுன்னத் தொழுகைகள் அது வரைக்கும் இதை எம்மை விட்டும் தூரமாக்கி விடுவது எமது தொழுகையிலே உள்ளச்சத்துடன் நாம் தொழுவதற்கு மிக அடிப்படையான காரணமாக அமைகின்றது. இதே போன்று கண்ணியமானவர்களே, முன்னால் உணவு இருக்கும் பொழுது, சாப்பாடு இருக்கும் பொழுது, உணவின் பக்கம் தேவையும் பசியும் இருக்கும் பொழுது நாம் தொழக்கூடாது. அப்படி தொழுதால் தொழுகையில் இருக்கக்கூடிய உள்ளச்சம் போய்விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஸலாத பிஹத்ரதி தஆமின். முஸ்லிமிலே வந்திருக்கக்கூடிய ஹதீஸ். உணவு இருக்கும் பொழுது ஒருவர் பசியுடன் இருக்கின்றார், உணவின் பக்கம் தேவையுடன் இருக்கின்றார், இப்படியான சந்தர்ப்பத்திலே தொழ தொழக்கூடிய தொழுகையில் உள்ளச்சம் இருக்க மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதே போன்று ஒருவருக்கு வெளி தேவை, வாஷ்ரூம் போக வேண்டிய தேவை இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலும் நாம் தொழக்கூடாது. அப்படி தொழுதால் தொழுகையில் இருக்கக்கூடிய உள்ளச்சம் இல்லாமல் போய்விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஸலாத பிஹத்ரதி தஆமின் வஹுவ யுதாஃபிஉஹுல் அக்பஸான். எப்படி சாப்பாடு இருக்கும் பொழுது நாம் தொழ தொழக்கூடாதோ, தொழுதால் உள்ளச்சம் போய்விடுமோ, இதே போன்று ஒரு மனிதனுக்கு வெளி தேவை, வெளிவாசல் தேவை, யூரின் போக வேண்டிய தேவை, அல்லது அவர் தனது கழிவுகளை அகற்ற வேண்டிய தேவை இருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலும் அவர் தொழக்கூடிய தொழுகையிலே உள்ளச்சம் போய்விடும் என்ற ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. எனவே வெளி தேவைகளை முடித்து விட்டு வந்து அமைதியாக தொழுவது என்பது எமது தொழுகையிலே உள்ளச்சத்தையும் அமைதியையும் கொண்டு வருவதற்கு காரணமாக அமைகிறது. இதே போன்று சிறு தூக்கம் இருக்கும் பொழுது, சிறு தூக்கம் நமக்கு இருக்கும் என்றால் அந்த சந்தர்ப்பத்திலே நாம் தொழுதால் நமது தொழுகையில் இருக்கக்கூடிய அமைதியும் உள்ளச்சமும் இல்லாமல் போய்விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், உங்களில் ஒருவர் தொழுகை தொழுகையிலே சிறு தூக்கத்தை உணர்கின்றார் என்றால் அவர் தூங்கிவிட்டு வந்து அவருக்கு இருக்கக்கூடிய தூக்கம் போகும் வரைக்கும் தூங்கிவிட்டு வந்து தொழட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். எனவே தொழுகைக்கு முன்னால் என்னென்ன தயாரிப்புகள் எல்லாம் செய்ய முடியுமோ, தூக்கம் இருந்தால் அந்த தூக்கத்தை நாம் சற்று நேரம் தூங்கிவிட்டு அமைதியாக வந்து நாம் தொழுவது எமது தொழுகையிலே உள்ளச்சத்துடன் தொழுவதற்கு காரணமாக அமைகிறது. இதே போன்று கண்ணியமானவர்களே, மஸ்ஜிதிலே தொழக்கூடிய இடங்களிலே நாம் பேசிக் கொண்டிருக்க கூடாது. அப்படி பேசுவது மற்றவர்கள் தொழுவதற்கு, மற்றவர்களுடைய தொழுகைக்கு அது பாதிப்பாக, இடையூறாக அது அமைகின்றது. லா துஸல்லு ஹல்ஃபன் நாயிம் வலல் முத்தஹத்திஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தூங்கக்கூடியவருக்கு பின்னாலும் பேசக்கூடியவருக்கு பின்னாலும் நீங்கள் தொழாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சில சந்தர்ப்பங்களிலே தொழுகைக்கு வந்தால் சஃபிலே இருந்து கொண்டு கூட சத்தமாக நாம் பேசிக்கொண்டு இருப்போம். தொழுது முடிந்து விட்டால் முன் சஃபிலே வந்து இமாமுடன் கூட சில சந்தர்ப்பங்களிலே நாம் பேசுவதற்கு முயற்சிப்போம். அந்த பேச்சுக்கள் கூட மற்றவர்களுடைய தொழுகைக்கு தொந்தரவாக அவர்களது உள்ளச்சத்தை போக்கிவிடும் என்றால் அதன் பாவத்தை நாமே சுமக்க வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகும். மார்க்கத்துடன் சம்பந்தமான சில விடயங்களை பேசுவதிலே குற்றம் கிடையாது. தலபுல் இல்மி ஃபரீதத்துன் பஅதல் ஃபரீதா, இல்மை தேடுவது ஃபர்லான தொழுகைக்கு பின்னால், ஃபர்லான வணக்கங்களுக்கு பின்னால் உள்ள ஆகப்பெரிய ஃபர்ல். இதெல்லாம் தொழுகையுடன் சம்பந்தமான விடயங்கள். இதை பேசுவது என்பது மிக முக்கியமானது. இதை பேசுவதிலே குற்றம் கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று தொழும் பொழுது நாம் ஓதக்கூடிய ஓதல், நாம் ஓதக்கூடிய ஓதல்கள், ஓதக்கூடிய துஆக்கள், திக்ர்கள் மற்றவர்களது தொழுகைக்கு, அவர்களது உள்ளச்சத்துக்கு, அமைதிக்கு பாதிப்பாக அமைந்து விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா இன்ன குல்லக்கும் முனாஜின் ரப்ப, உங்களில் ஒவ்வொருவரும் தனது ரப்புடன் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், உரையாடி கொண்டிருக்கின்றார்கள், சீக்ரெட் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஃபலா யு'தியன்ன பஅதுக்கும் பஅதா, சிலர் சிலரை தொந்தரவு செய்ய வேண்டாம். வலா யர்ஃபஅ பஅதுக்கும் அலா பஅதின் ஃபில் கிராஅ, ஓதும் பொழுது சிலரை விட சிலர் சப்தமிட்டு ஓத வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சில சகோதரர்கள் இமாமுக்கு பின்னால் ஓதிக்கொண்டிருப்பார்கள், இமாமுக்கே அவர்களது ஓதல் கேட்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் சப்தமிட்டு சூரத்து ஃபாத்திஹாக்களும் துஆக்களும் தஸ்பீஹ்களும் செய்வதை நாம் பார்க்கின்றோம். நாம் ஓதக்கூடிய ஓதல் எமக்கு மாத்திரம்தான் கேட்க வேண்டும். நாம் ஓதக்கூடிய திக்ர்கள் துஆக்கள் எமது மனதுக்கு மாத்திரம்தான் கேட்க வேண்டும். பக்கத்தில் இருப்பவருக்கு ஒரு எழுத்து கூட கேட்கக்கூடாது. அது பாதிப்பாக மற்றவர்களுக்கு இடையூறாக எந்த சந்தர்ப்பத்திலும் அமைந்து விடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று பார்வை சுஜூதை சுஜூத் செய்யக்கூடிய இடத்தை நோக்கி இருக்க வேண்டும். வானத்தை நோக்கி பார்வைகள் இருந்து விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிலர் வானத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் அதை திருத்திக் கொள்ளட்டும், இல்லை என்றால் அல்லாஹ் தஆலா அவர்களது பார்வையை எடுக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். இதே போன்று தொழுகையிலே கொட்டாவி வருகின்றதா, அந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் தொழுகையிலே கொட்டாவி போவதை உணர்ந்தால் அதை முடிந்த அளவு தடுத்துக் கொள்ளட்டும். அப்படி என்றால் அவர் தனது கையை வைத்து அல்லது வாயை நன்றாக மூடி அவர் அதை தடுத்துக் கொள்ளட்டும். ஃபஇன்ன ஷைத்தான் யத்ஹுல், ஷைத்தான் அதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி, கொட்டாவியை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி தொழுகையிலே விளையாட வருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகை என்பது எமது வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது, எமது அமைதியையும் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கவலைகளையும் போக்கக்கூடியதாக இருக்கின்றது. அமைதியை பெற்றுத்தரக்கூடியது, வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கவலைகளை போக்கக்கூடியது. அதை நாம் அடைய வேண்டும் என்றால் எமது தொழுகை அமைதியாக அமைய வேண்டும், தொழுகை உள்ளச்சமுடையதாக அமைய வேண்டும். அப்படி அமையும் என்றால் தொழுது முடித்த உடனே அதன் ரிசல்ட்டை நிச்சயம் பார்க்க முடியும். அதன் ரிசல்ட்டை நிச்சயம் நாம் பார்க்க முடியும். அல்லாஹு தஆலா நமது தொழுகைகளை ஏற்றுக்கொள்வானாக. நமது தொழுகைகளை உள்ளச்சம் உடைய முஃமின்களுடைய தொழுகைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.